அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக மிக அருமையான அற்புதமான கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல குருவாயூரப்பன் என்னும் வணிகன் வாழ்ந்து வந்தாரு. அவரோட வேலை என்னன்னா, ஊர் ஊரா சென்று பழைய ஈயம் பித்தளை பொருட்களை வாங்கி அதுக்கப்புறம் அத நகரத்துல இருக்கக்கூடிய மொத்த கடைகள்ல போட்டு பணம் வாங்குறது தான். அவர் செல்லும் இடங்கள் அனைத்துமே கிராமங்களாக இருந்ததால அதிகமாக பொருட்கள் கிடைப்பது கடினமா இருந்தது. இருந்தாலும் அவர் வாழ்க்கையும் வறுமையில ஓடினாலும் அவர் நிம்மதியான வாழ்க்கையும் நியாயமான நேர்மையான மனிதராகவும் திகழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு முறை பக்கத்து ஊர் சென்று இவர் எப்பொழுதும் பழைய சாமான்கள் சேகரிக்கும் ஒரு வீட்டுல போய் பழைய பொருட்கள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். இவர் கேட்ட வீடு ஒரு காலத்துல நல்ல செல்வத்துடன் வாழ்ந்தவர்கள். இப்பொழுது எல்லாம் கரைந்து போய் அவர்கள் ஏழ்மையில் வாழ்கின்றார்கள். அவர்கள் வீட்டில் இரு குழந்தைகளோட அந்த தாய் வறுமையில வசிக்கிறாங்க. அந்த தாய் பாவம் வீட்டுல இருக்கக்கூடிய தட்டு முட்டு சாமான்கள் எல்லாம் விற்று அதுல வரும் வருமானத்துலதான் பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால பாவம் இப்போ அவர்கள் வாழ வழியின்றி ஒவ்வொரு பொருளா இவர்கிட்ட கொடுத்து இவரோட நாணயமாய் கொடுக்க கூடும் அந்த பணத்துலதான் அவங்க வாழ்க்கைய நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா இரண்டும் ரொம்ப சின்ன குழந்தை, இவங்களால விட்டுட்டு வேலைக்கு போக முடியாத ஒரு நிலை. அதனால இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருளை இப்போதைக்கு தற்காலிகமாக வாழ்க்கை நடத்தணுமே, அதனால அதை வச்சு அதுல ரொம்ப வறுமையில குடும்பம் நடத்தி கொண்டிருந்தாங்க.
இந்த வியாபாரிக்கு அவங்கள பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஆனா என்ன செய்யறது, இவரும் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பழைய பொருட்களை தான் போட்டு அதுல இவரோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால இவர் என்ன கவலைப்பட்டாலும் இவருக்கும் வேற வழி இல்லாம அந்த பொருளை வாங்கிக்கிறாரு. அந்த வீட்டுக்கு ஒரு முறை போய் ஏதாவது பழைய பொருள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டாரு வியாபாரி. அந்த பெண் ரொம்ப பரிதாபமாய் அவரை பார்த்து, உங்ககிட்ட போடுறதுக்கு இப்போ என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. ஒரு காலத்துல இவங்க தாத்தா சாப்பிட்ட பழைய தட்டு ஒண்ணு கிடக்கு, அதுவும் வளைஞ்சு நெளிஞ்சு கிடக்கு. அதைய நீங்க எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போறீங்களா? 2 நாள் சாப்பாட்டுக்கு நிம்மதியா இருப்போம். வருத்தத்துடன் சொல்லியவாறு அந்த தட்டை கொண்டு வந்து கொடுத்தாள் அந்த தாய். அந்த வியாபாரியும் அந்த தட்டை வாங்கி பார்த்தார். மிகவும் பழையதா அழுக்கா இருந்தது அந்த தட்டு. வாங்கி அதை நன்கு துடைத்து பார்த்தார். எவ்வளவு போகும்? சந்தேகம் வர மீண்டும் துடைத்து பார்த்தார். இவர் இப்படி அடிக்கடி துடைத்து துடைத்து பார்த்து ஏதோ யோசிப்பது போல நிற்பதை கண்ட அந்த தாய், தம்பி, இந்த தட்டு உங்களுக்கு எதுக்கும் உதவாதுனாலும் எங்களுக்கு உதவி பண்றதுக்காகவாது ஏதாவது கொடுத்துட்டு போறீங்களா என்றார் பரிதாபமாய். வியாபாரியோ, அம்மா, இப்ப என்னால எதுவும் சொல்ல முடியாது, இப்போதைக்கு என்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு, இந்தாங்க என்று அந்த தாயின் கையில் கொடுத்து விட்டு அந்த பெண்ணுக்கு அந்த பணமே அதிகமாக தெரிய, தம்பி இதுவே அதிகம் என்று மன நிறைவுடன் பெற்றுக்கொண்டாள் அந்த தாய். வியாபாரி எதுவும் பேசாமல் நகரத்துக்கு விரைந்து சென்றார். அங்கு அவருக்கு நன்கு தெரிந்த ஒரு நகை ஆசாரியை பார்த்தார். அவரிடம் அந்த தட்டை காட்டியவுடன் அவர் அதை எடுத்து பார்த்து, அப்பா, இது சுத்த தங்கம் என்று வாயை பிளந்தார். இருவரும் அங்கிருந்த பெரிய நகை கடைக்கு சென்று இதனை காண்பித்து அந்த குடும்பத்து விவரத்தையும் சொன்னார்கள் அந்த நகைக்கடைக்காரரிடம். உடனே நகைக்கடைக்காரர் அந்த பெண்ணை கூட்டி வரச் சொன்னார். வாகன வசதியும் கொடுத்தார்.
குருவாயூரப்பன் விரைந்து சென்று அந்த தாயவும் அவர்கள் குழந்தைகளையும் கூட்டி வந்தார். கடைக்காரர் அந்த பெண்ணிடம், அம்மா, இந்த தட்டு மாதிரி ஏதாவது உங்ககிட்ட இருக்கா என்று கேட்டார். இல்லைங்கய்யா, இது எங்கேயோ கடந்துச்சு, நான் தான் அதை பொறுக்கி எடுத்து வச்சு இவர்கிட்ட கொடுத்தேன். அம்மா, இது சுத்த தங்கம், இதுக்கு மதிப்பு குறையாம 5 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கலாம், நான் உங்களுக்கு பணமா கொடுத்துடவா? அந்த பெண் குருவாயூரப்பனை பார்த்து, தம்பி, நீதான் என்ன பண்றதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே, அம்மா, இது உங்க தட்டு. இல்லப்பா, நான் தான் இந்த தட்டை உனக்கு கொடுத்துட்டேன்ல, அப்ப இது உன்னோட தட்டுப்பா, அதனால நீ தான் சொல்லணும் அப்படின்னு அந்த தாய் சொன்னாங்களா. வறுமையிலையும் நேர்மை, ஆசைப்படாத மனது. அப்போ அந்த வியாபாரி குருவாயூரப்பன், ஐயா, இந்த பொண்ணு குழந்தைங்க பேர்ல இந்த பணத்தை வங்கியில போட்டுருங்க, அதாவது பேங்க்ல டெபாசிட் பண்ணி கொடுத்துருங்க, அவங்களுக்கு அதுல இருந்து மாசம் மாசம் வட்டி வரும் இல்லையா, அதை வச்சு இவங்க வாழ்க்கைய நடத்திக்குவாங்க என்று சொன்னார் குருவாயூரப்பன். இவரும் வறுமையிலையும் நேர்மை, அடுத்தவருக்கு உதவி செய்ய கூடிய மனப்பான்மை. நகைக்கடைக்காரர் அந்த குருவாயூரப்பனை கட்டி கொண்டு, உன்னைய மாதிரி நாணயஸ்தன் எங்கேயுமே கிடைக்க மாட்டான்ப்பா என்று சொல்லி அவர்களோட மேனேஜரை அழைத்து பக்கத்துல உள்ள ஒரு வங்கிக்கு அழைத்து சென்று எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தர சொன்னாராம். அதற்கு பின் குருவாயூரப்பனையும் அந்த ஆசாரியையும் அழைத்து, தம்பி இந்தாருங்கள், உங்களுக்கு என்னால் முடிந்த அன்பு பரிசு என்று கொஞ்சம் பணம் கொடுத்தாராம். குருவாயூரப்பன் அத வாங்கவே மறுத்துட்டாரு. இல்ல ஐயா, அந்த பொருள் என்னோடது இல்லையே என்றவரிடம், தம்பி, நான் கொடுத்தது பொருளுக்கு இல்லப்பா, உன்னோட நாணயத்துக்கு. நீ நினைச்சிருந்தீன்னா இது என்னதுன்னு சொல்லி என்கிட்ட பணத்தை வாங்கியிருக்கலாம். ஆனா அந்த குடும்பத்தை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு வருமானத்துக்கு வழியும் காமிச்சிருக்க பத்தியா, அந்த உன்னோட நல்ல எண்ணத்துக்கு தான்ப்பா இது அப்படின்னு கொடுத்தாராம் அந்த நகைக்கடைக்காரர். குருவாயூரப்பன் நன்றி கூறி அந்த தொகையை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து விடை பெற்றார். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? இதுல யாருங்க சிறந்தவங்க?
ஏழ்மை அன்னைக்கு குருவாயூரப்பன் ஊர்கள்ல அந்த கிராமத்துல சேகரிக்கக்கூடிய அந்த ஈயம்பெத்தாலைய கொண்டு போய் போட்டாதான் அவர் வீட்டுல அடுப்பு எரியும். அவர் நினைச்சிருந்தா அந்த தங்கத்தட்டை எடுத்து என்னோடதுன்னு சொல்லியிருக்கலாம். அது ஏன்னா காசு கொடுத்து வாங்கிட்டனால இது என்னோடது தானே அப்படின்னும் சொல்லியிருக்கலாம். அத சொல்லல. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை எவ்வளவு அழகா அவங்க குடும்பத்துக்கு காலங்காலத்துக்கும் வர்ற மாதிரி ஒரு வழி சொல்லும் போது அவரோட புத்தி கூர்மை அது இதுல நல்லா தெரியுது. இல்ல அந்த ஆசாரியோ அவரே சொல்லி கொடுத்திருக்கலாம், இல்ல அவரே நானே வச்சுக்கிறேன்ப்பா இதுக்கு இவ்வளவு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவரும் அந்த நகைக்கடைக்காரர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் தாண்டி அந்த தாய் வந்து சொன்னாங்க பாருங்க ஒரு வார்த்தை, நான் தான் உனக்கு கொடுத்துட்டேனேப்பா, அப்ப இந்த பொருள் உன்னோடது தானே, நீ தான் சொல்லணும், எனக்கு எப்படி இதுல சம்மந்தம் இருக்குன்னு. அப்ப எவ்வளவு வறுமை, ரெண்டு குழந்தை இருக்கும்போது அந்த வறுமையிலையும் அவங்க செய்த உதவி, அந்த குருவாயூரப்பன் செய்த உதவி அவங்களோட வார்த்தைகள்ல தெரியுது இல்லையா? அப்படி செய்த உதவிக்கு அவங்க எவ்வளவு உண்மையா இருக்காங்க. இப்படி ஒரு ஒருத்தரும் நடந்திருக்காங்க. ஏன் அந்த நகைக்கடைக்காரர் என்ன சொல்லியிருக்கலாம், இல்ல இல்லப்பா இது பார்க்கதான் தங்கம் முலாம் இருக்கு, இது ஒண்ணுத்துக்குமே உபயோகம் இல்லைன்னு சொல்லிருக்கலாம். ஆனா அவரும் இது உண்மையான தங்கம், இதுக்கு இவ்வளவு மதிப்புன்னு சரியான மதிப்பை சொன்னது மட்டும் இல்லாம உடனே அவங்க கேட்டதை செய்யறதுக்கும் ஏற்பாடு பண்ணி குருவாயூரப்பனையும் ஊக்குவிச்சிருக்காரு. அப்ப அவரு எவ்வளவு சிறந்தவர், எவ்வளவு பணக்காரரா இருந்தாலும் அத பணத்தை அதிகப்படுத்துறது நேர்மையான வழியில பண்ணணும் அப்படின்றது மட்டும் இல்லாம சக மனிதர்களை பணத்தை வச்சு மரியாதை கொடுக்காம அவங்களோட குணத்தை வச்சு மரியாதை கொடுத்திருக்காரு. அப்ப இந்த 4 பேர்ல யாருங்க சிறந்தவங்க? குருவாயூரப்பனா, அந்த ஏழை தாயா, ஆசாரியா, நகைக்கடைக்காரரா? நீங்க யார சொல்லுவீங்க? நம்ம இதுல இந்த 4 பேர்த்துல நம்ம எதுவா இருக்கிறோம்? அப்படியே யோசிங்க. இந்த யோசனையோட இந்த கதையை முடிக்கலாம். மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி.